நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல ஒரு வித்தியாசமான தந்தையின் ஆத்மாவை பற்றி பார்க்க இருக்கோம். ஒரு தாய் தந்தைக்கு ஒரு மகன் மகள். அந்த தந்தைக்கு மகனை விட மகள் மீதுதான் ரொம்பவுமே பிரியம் அதிகம். மகனை பார்த்தாலே எப்போதுமே அவர் ஏதாவது ஒரு குறை சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாரு. ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாரு. மகனுக்கும் தந்தைக்கும் இடையே தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இப்படி இருக்க அந்த தந்தை ஒரு நாள் இறந்து போயிடுறாரு. அந்த தந்தை இறந்ததில் இருந்து அவருடைய மகனுடைய கனவுல தினமுமே அவர் வர்றாரு. அது மட்டும் இல்லாம, அதாவது கனவுல மட்டும் வர்றது இல்லாம, அந்த மகனின் பார்வைக்கு இரவு நேரங்கள்ல அவங்க அப்பாவுடைய ஆத்மா கண்களுக்கு கூட தெரியுது. அந்த பையனை பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி அவருடைய குரல்களும் கேக்குது. பொதுவா ஒரு ஆத்மா ஒருத்தரை சுற்றி சுற்றி வருதுன்னா அவங்க மேல அளவுக்கு அதிகமான பாசம் வச்சிருந்தாதான் அந்த ஆத்மா அவங்க கிட்டக்கவே இருக்கும். ஆனா இது ரொம்பவுமே வித்தியாசமான ஆத்மா. மகனை விட மகள் மீதும் மனைவி மீதும் தான் ரொம்ப பிரியம் வச்சிருந்தாரு. ஆனா இறந்ததற்கு பிறகு மனைவியையும் மகளையும் விட மகனையே அந்த ஆத்மா சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா மனைவியாலையும் அவங்க மகளாலையும் அந்த ஆத்மா இருக்கிறத உணர முடியல. அந்த பையன் மட்டும் அந்த ஆத்மாவை உணர்ந்தாரு. இந்த மாதிரியான ஆத்மா வீட்டையே சுத்தி சுத்தி வருது. எங்க பார்வைக்கும், அதாவது அந்த பையனுடைய பார்வைக்கு தெரியுது. இந்த ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு ஆலோசனை கேட்டாங்க. அதற்கான தீர்வு என்னன்னா, அதற்கு அந்த தந்தையின் ஆத்மா என்ன கூறுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அந்த தந்தையின் ஆத்மா ரொம்பவுமே வருத்தத்துல இருந்துச்சு. அதாவது அவங்க தந்தை என்ன சொன்னாருன்னா, நான் உயிரோட இருக்கும் பொழுது என்னோட பையனை நான் திட்டிக்கிட்டே இருந்தேன். நான் இறந்ததற்கு பிறகு அவன்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். அவன் என்னை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறான். என் மேல இவ்வளோ அன்பு வச்சிருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. இப்பதான் அவனுடைய அன்பு எனக்கு ரொம்ப புரியுது. அவனுக்கு ஆறுதல் சொல்லணும்னு நினைக்கிறேன், என்னால முடியல. என் மனைவி கிட்டையும் மகள்கிட்டையும் நான் ஆசை தீர பேசியிருக்கேன், சந்தோஷப்படுத்தி இருக்கேன், மகிழ்ச்சியா இருந்திருக்கேன். ஆனா என்னுடைய மகன் கிட்ட நான் அந்த மாதிரி பேசினதே இல்லை. அவனை ரொம்பவும் கஷ்டம் மட்டும்தான் படுத்தி இருக்கேன். இப்ப நான் அவன்கிட்ட மகிழ்ச்சியா பேசணும்னு நினைக்கிறேன், என்னால பேச முடியல. அவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் என்னுடைய ஆத்மா அவனையே சுத்தி சுத்தி வருது அப்படின்னு அவங்க தந்தை ரொம்பவும் வருத்தப்பட்டு அவருடைய ஆத்மா சொல்லுச்சு. அதன் பிறகு அந்த ஆத்மா சொன்னதை அவங்க குடும்பத்துல இருக்கவங்ககிட்ட சொல்லி அவருக்கு அவங்க பையன் கைகளாலேயே ஆத்மா சாந்தி poojai செய்ததற்கு பிறகு அந்த ஆத்மா சாந்தி அடைந்துச்சு. அதனால உயிரோடு இருக்கும் பொழுதே எல்லா உறவுகள் கிட்டையுமே நீங்க மகிழ்ச்சியா உங்க மனசுல இருக்கிறத நீங்க பகிர்ந்துகிட்டு மகிழ்ச்சியா வாழுங்க. இறந்ததற்கு பிறகு நீங்க என்ன செய்யணும்னு நினைச்சாலுமே அது முடியாது. வாழக்கூடிய காலம் சிறிது காலமாக இருந்தாலும் அதை மகிழ்ச்சியாக அனைவரோட அன்போட நம்ம பகிர்ந்துகிட்டு வாழ்ந்தோம்னா இறப்பிற்கு பிறகும் நம்ம நிம்மதியான நிலைமையில இருக்கலாம்.
நம சிவாய.